40 பேர் இறந்துட்டாங்க சார். அது வந்து உங்களோட
இல்ல, அது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து தான் அது. அது திட்டமிட்டு யாரும் செய்யறது இல்ல, எதிர்பாராம நடந்த விபத்து. அந்த மரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே அந்த காயம் இருக்குது, வலி இருக்குது. அதுக்காக நான் வருந்துறேன். அது எதிர்பாராத, இதை விட இப்ப நம்மளை விட அதிகமான மனவேதனையை தம்பி விஜய் பெறுவாரு, அந்த கட்சியில் இருக்கிறவங்க பெறுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு சொல்றதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னுடைய ஆறுதல். இறந்து போன இந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறேன். அப்ப இது போல இது தவிர்க்க முடியாத ஒரு விபத்து அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஒண்ணு வேற ஒண்ணு
கரூர் போறீங்க.
நம்முடைய அன்பிற்கினிய தம்பி விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிற நிகழ்வை தொடர்ந்து செய்து வருகிறார். அதிலே இன்று கரூரிலே நடந்த கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி 20 பேர் உயிரிழந்தார்கள் என்கிற துயரச் செய்தியை நமக்கு சொன்னபோது மிகுந்த மனவலியாக இருக்கிறது. அதிலே உயிரிழந்த நமது அன்பு பிள்ளைகள், உறவுகள் எல்லோருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துவோம். அந்த துயரத்தில் ஆழ்ந்திருக்கிற நம் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆறுதலை சொல்லுவோம்.